Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முள்ளங்கி எவ்வளோ உடம்புக்கு நல்லதோ அதே விட அதிகமாக நமக்கு முள்ளங்கி கீரையில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முள்ளங்கி கீரை கிடைச்சா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. ஒடிசாவில் எப்படி செய்வாங்கன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கீரையை, அந்த முள்ளங்கியோட அந்த கீரையை கட் பண்ணி எடுத்துகிட்டு முதல்ல நல்லா கழுவி கொண்டு வந்துடணும். கட் பண்ண அப்புறமா கழுவக்கூடாது, கழுவி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கீரை செய்யும் போது நான் அந்த பக்கம் வீட்டில் இருந்தேன். என்னோடய பெரிய ஓரக்குத்தியோட மாமியாருக்கு வந்து தவசம் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி வந்து அந்த பக்கம் போகும்போது இந்த கீரை செஞ்சுருந்தாங்க. அப்போ வந்து எப்படி வந்து செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். ஆக்சுவலாக அவ்வளோ வேலையில் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா ஒரு சில இடத்துல காட்டாமல் இருந்திருக்கும், ஒரு சில இடத்துல வந்து நான் சொல்லிடுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு கீரையை வந்து ஒரு அன்னக்கூடையில் போட்டு நல்லா கழுவி கொண்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக நிறைய கீரை இருந்தது. எல்லா கீரையும் சுத்தம் பண்ணி எதெல்லாம் நல்லாயிருக்கோ பூச்சி இல்லாமல் அதெல்லாம் எடுத்து ஒரு அன்னக்கூடையில் போட்டு நாலஞ்சு தடவை தண்ணி போட்டு நல்லா கழுவுனது. ஏன்னா மண்ணிலேருந்து அப்படியே பிடுங்கி கொண்டு வந்திருப்பாங்க சேல்ஸ் பண்ணுறவங்க. அதனால் நம்ம நல்லா கழுவிடணும். கட் பண்ணிவிட்டு, அதாவது முள்ளங்கி தனியாக கீரையை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவி கொண்டு வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி இந்த மாதிரி கையில் கீரையை பிடிச்சிட்டு சின்ன சின்னதாக வந்து அருவாமனை இருந்தால் இப்படி கட் பண்ணுங்கள். அருவாமனை உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா கத்தி வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணுவீங்க அப்படின்னாலும் அதே மாதிரி பிளேட் மேலே கீரையை வந்து மொத்தமாக கையில் பிடிச்சி மடித்து அதை வச்சு ஒரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு வந்து அப்புறம் மறுபடியும் இந்த பக்கம் மாற்றி நம்ம கட் பண்ணோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரும். கீரையை வந்து எவ்வளோ குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைனா வந்து கடிக்கும் போது கடுக்கு மடுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது இப்போ வந்து நம்ம பச்சையாக முள்ளங்கி சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். கீரை எப்படி எல்லாமே எடுத்து, ஏன்னா சுத்தம் பண்ணும்போது எல்லா கீரையும் அப்படியே மேலேருந்து உடச்சி அப்படியே அணக்குடையில் போட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுது. அதுக்கப்புறம் கையில் எடுக்கும்போது எல்லாத்தையும் இப்படி எடுத்து ஒன்றா வந்து மடக்கி பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இப்படி நடுவில் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி நடுவில் இப்படி ஒரு கட்டு இப்படி கட் பண்ணிட்டோம்னா குட்டி குட்டியாக வந்து ஆகும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ண முடியும், அருவாமனை வச்சுருந்தீங்க அந்த மாதிரின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அருவாமனையில் தெரியாதுன்னா ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா கை கட் பண்ணிக்குவாங்க. அதனால் பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணணும். இதை இப்படி கட் பண்ண முடியலன்னா நீங்கள் மொத்தமாக கீரையை நாலஞ்சு இப்போ எடுத்து நம்ம வைக்கும்போது அப்படியே வந்து ஒரே அளவில் அடுக்கி வச்சு அதை வந்து பத்து பதினஞ்சு கீரையை ஒன்றா எடுத்து கையில் பிடிச்சி அதுக்கப்புறமா கூட நம்ம கத்தியில் வச்சு கட் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம். கத்தி வச்சுட்டு நம்ம பிளேட்டு வந்து போர்டு வச்சுட்டு அந்த போர்டு மேலே வந்து அந்த கீரையை அப்படியே வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு பக்கம் அதே அது மேலே கட் பண்ண கீரையே மறுபடியும் மறுபடியும் கட் பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துடும். முள்ளங்கி கீரை எப்போவுமே பெருசு பெருசாக வச்சு செய்யாதீங்க.
டேஸ்ட்டு நல்லா இருக்காது, கடுகடுன்னு இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ஒடிசாவில் எப்படி செய்வாங்கன்னு சொல்லி நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஊரில் எந்த மாதிரி செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் முடிஞ்சால் டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி எல்லா கீரையும் ஃபஸ்ட்டு வந்து கழுவுறதுக்கும் இவ்வளோ கீரைங்க, கிட்டத்தட்ட ஒரு பெரிய அன்னக்குடையில் ஃபுல்லாக ஆச்சு. அதை வந்து சுத்தமாக கழுவி வந்து தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கழுவி நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி கழுவி கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் இங்கே ஒரு ஐட்டம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது என்ன ஐட்டம்னு யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது நிறைய ஃப்ரெண்ட் வந்து ஏதோ அரைக்கிறாங்க என்னன்னு தெரியலன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்தா என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மாமியார் என்ன அரைச்சாங்கன்னு அது வந்து ஆக்சுவலாக ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருந்தேன், ஆனால் அப்லோட் பண்ணலை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எதனாலன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கீரையை வந்து மொத்தமாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தண்ணி கீழே போகிற மாதிரி பாத்திரமாக இருந்தால் அதுக்குள்ளே வச்சுட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இருக்குது இருந்துடணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நமக்கு கீரை வந்து நல்லாயிருக்கும், சமைக்கும் போதும் சரி சாப்பிடும் போதும் சரி. அப்படியே பாத்திரத்தில் நம்ம வச்சுட்டோம் தண்ணி போகாமல் அப்படின்னா அந்த தண்ணியாகவே இருக்கும் நிறைய. அது வேக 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 நல்லா வெந்து போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது கீரை. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணி வடிஞ்சு போகிற மாதிரி பாத்திரத்தில் வச்சு கட் பண்ணிக்கணும். மெயினாக வந்து கட் பண்ணுறது வந்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ எப்படி சமைக்கணுன்ற அந்த முறையை நான் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மெத்தட். நான் வந்து இங்கே இவங்க ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் காஞ்ச மிளகா போடும்போது நான் வந்து சாப்பாடுக்கு வந்து எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு இருந்த டைமில் தான் வந்து இதை ஆரம்பிச்சது. அதாவது எங்கள் சின்ன ஓரக்குத்தியோட பையன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுக்கு பசிக்குது, சின்ன பையன் அப்படின்றதுனால அவன் சீக்கிரமாக சாப்பாடு கொடுத்துருவேன். பாயசம் கொண்டு வர சொன்னாங்கனால நான் வந்து இதெல்லாம் எடுத்து ஆல்ரெடி பரிமாற ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து பாயாசம் ஊற்றி அவனுக்காக கொண்டு போக ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் பச்சரிசி பாயாசம் எப்படி இருக்குது. நான் ஆல்ரெடி பெரிய வீடியோலேயே காமிச்சிருப்பேன். அதனால் பாயாசம் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்ததுனால இந்த பக்கம் வந்து அவங்க எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் காஞ்ச மிளகா போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் மட்டும் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதில் போட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டாங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. வெறும் கடுகு சீரகம் வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு வதங்கின உடனே இந்த கீரையை வந்து அதில் அதில் போட்டிருக்காங்க. கொஞ்சம் தான் போட்டிருந்தாங்க, ஏன்னா கடாயில் வந்து ஃபுல்லாக போட ஒரேடியாக இடம் பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டு ஒரு கலக்கு கலக்குனாங்க. அதுக்குள்ளே நான் வந்து இங்கே பாயசம் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரொம்ப பெரிய ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலி அப்படின்றதுனால ஒரு சில இடத்துல இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நம்ம செய்யலைன்னா அப்புறமா வீட்டில் வந்து பிரச்சனை சண்டை வரும். அதனால் நம்ம அந்த மாதிரி பொருட்கள் சண்டை பிரச்சனை இல்லாமல் இருக்க அவாய்ட் பண்ணுறதுக்காக வேலைகள்லாம் கரெக்டாக இருக்கணும் இல்லையா. அதனால் நான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் ஓ நாத்தனார் வந்து அவங்க அந்த பையனுக்கு வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள் கீரையை இந்த மாதிரி போட்டுருந்தோம். போட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாய் வந்து ஃபுல்லான மாதிரி இருக்குமா, கொஞ்சம் ரெண்டு மிக்ஸ் பண்ண உடனே அது தண்ணி வந்து உடனே கீரை வந்து கொஞ்சம் கம்மியான உடனே மறுபடியும் மீதி இருக்க கீரையை போட்டு அதே மாதிரி ரெண்டு மூணு தடவை எல்லா கீரையும் போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த அப்புறமா இதில் வந்து அடுப்பு வந்து அதிகமாக வச்சுக்கணும். ஏன்னா கீரையிலேருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த தண்ணி அதிகமாகிடும் கீரை வேகிறதுக்கு. இப்போ வந்து ஓரளவுக்கு வெந்த உடனே டால்மா வந்து வீட்டில் இந்த சமையல் செய்கிற இடத்துல செஞ்சதுனால இந்த டால்மா வந்து அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக மிளகாத்தூள் சீரகத்தூள் போடுறதுக்கு முன்னாடி இதையே வந்து நம்ம எப்படி வந்து செய்யலாம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு ஒன்று, சேப்பக்கிழங்கு ரெண்டு, அதோடு வந்து பீன்ஸு கே அதுக்கப்புறம் பப்பாளிக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு கொஞ்சமாக வேக வச்சுட்டு ஒரு அரை வேக்காடு வெந்த உடனே கத்திரிக்காயும் போட்டு பாதி வெந்த அப்புறமா அதை இறக்கி வச்சு இந்த கீரை வந்து பாதி வெந்த அப்புறமா மீதி இருக்கிற அந்த காய்கறிகள் பாதி வெந்திருக்கு இல்லையா, அதோடு வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்துக்கணும். பாருங்கள் தண்ணி இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி டால்மாலையும் சரி கீரையிலும் சரி தண்ணி வந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் தண்ணி வந்து சுண்டின அப்புறமா இந்த மாதிரி கீரை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி வந்து வேக வச்சு நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட் பீட்ரூட் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. வேறு உருளைக்கிழங்கு, பப்பாளிக்காய், அதுக்கப்புறமா பீன்ஸு இந்த மாதிரி பொருட்கள் வந்து சேர்க்கலாம். சேப்பக்கிழங்கு, அதுக்கப்புறமா கத்திரிக்காய் இந்த மாதிரி பொருளெல்லாம் நான் வந்து செஞ்சிட்ருக்கும் போதே சுட சுட மாமனார் வந்து ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கீரை செய்கிறதுக்கே லேட் பண்ணிட்டாங்கனால நான் வந்து அப்படியே அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நான் வந்து கொண்டு போயிட்டு கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தேன் அப்பாவுக்கு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் வந்து சரியான அப்புறமா, அதாவது வெந்த அப்புறமா வந்து கொடுத்தேன். ஆக்சுவலாக ஒடிசாவில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தட்டில் வந்து படாமல் தான் நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கணும். அந்த தட்டில் பட்டுட்டா அந்த பாத்திரத்தை வந்து மறுபடியும் நம்ம சாப்பாடு பரிமாறுற இடத்துக்கு கொண்டு வரக்கூடாது, அது எச்சப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து தூக்கி அப்படி கீழே வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். இப்போ வந்து நான் கீரை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து இப்போ நீங்கள் வீட்டில் சாம்பார் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட தாளித்த அப்புறமா சாம்பார் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நல்ல காயாக, இப்போ நம்ம வந்து கூட்டு செய்யும் போது எப்படி செய்வோம் அந்த மாதிரி கூட்டு எடுக்கிற மாதிரி வெறும் காய் மட்டுமா வந்து பருப்போடு சேர்த்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிண்ணம் எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி கீரை ஒரு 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 கிண்ணம் வருது அப்படின்னா அந்த அரைக்கீரை சாம்பாரோடு சேர்த்து அந்த பருப்பு வந்து ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். இல்லை கூட்டு ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த அதுக்காக வந்து காய் வேக வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அந்த காயை கூட நீங்கள் இதில் சேர்த்து செய்யலாம். செம்ம சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய், கேரட், அப்புறம் பீன்ஸு இதெல்லாம் சே பீட்ரூட்டு இதெல்லாம் சேர்க்காம மீதி எல்லா காயும் சேர்த்து செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா காயும் கொஞ்சமாக வேக வச்சு கூட கெட்டியாக அதை இதில் ஊற்றியும் செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டால்மா வந்து ஒடிசாவில் செஞ்சதுனால டால்மாவில் வந்து கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் கெட்டியாக காயெல்லாம் சேர்த்து பருப்போடு சேர்த்து எடுத்து வச்சு செய்கிறாங்க. இதே மாதிரி நீங்கள் சாம்பார்லேயும் இதை செய்யலாம். முள்ளங்கி கீரை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இதுக்கு முன்னாடியே? அதோட உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.